சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சில கிராமத்துலேயும் சரி, சில ஊர்களையும் சரி, நம்ம காவல் தெய்வம் நிறைய பேர் பார்த்துருப்போம்.
ம்
அந்த காவல் தெய்வம் கோயிலுக்கு வந்து ஒரு புராண கதை மாதிரி ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்க.
ம்
இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தால் நமக்கு நெகட்டிவ் கிளென்ஸ் ஆகுது, அந்த தீய சக்திகள் எல்லாம் நம்மளை விட்டு போகுது அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 ம்
அது உண்மையாலே அப்படி இருக்குங்களா? உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி சம்பவங்கள் தெரியுங்களா?
ஆ நீங்க கேட்ட அந்த கேள்வியில வந்து ஆக்சுவலா வந்து ரெண்டு பிரிவு இருக்கு. எப்படி ரெண்டு பிரிவுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ டிவியில வந்து நிறைய பேர் நீங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி பார்த்துருப்பீங்க. இங்க வாங்க, இங்க வந்தா உங்களுக்கு சகல தோஷமும் நிவர்த்தி ஆகும், உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் எல்லாமே கிளென்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு அந்த கோவிலை சேர்ந்தவங்களே அந்த அல்லது அந்த கோவிலை கட்டினவங்களோ அல்லது அந்த கோவிலை மெயின்டைன் பண்ணவங்களோ பிரகடனப்படுத்துவாங்கல்ல, டிவியில வந்து உங்களுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்கல்ல. எப்படி அட்வர்டைஸ்மெண்ட் பண்றதுன்னா அந்த கோவிலை ஃபேமஸ் ஆக்கிறதுக்காக பண்ணுவாங்க இல்லையா?
ஆமா.
ஆஹ் அந்த மாதிரி நிறைய கோவில்கள்ல இந்த மாதிரி கமர்ஷியலா ஆஹ் இங்க வாங்க, இங்க வந்தா உங்களுக்கு வந்து இந்த பில்லி சூனியம் இந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து கிளென்ஸ் ஆயிடும், இல்ல ரிமூவ் ஆயிடும், நீங்க வந்து ஃப்ரீயா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணி பண்ணி அந்த கோவிலே பிராண்ட் ஆக்கி வச்சிருவாங்க. அந்த மாதிரியும் இருக்குது. சில உண்மையா சில இடத்துக்கு போனா சில பேருக்கு வந்து நெகட்டிவ்ஸ் கிளென்ஸ் ஆகுற கதையும் இருக்குது. ஸோ ரெண்டும் இருக்குது. ஆனா இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறது பேச போறது ஒரு உண்மையான கதை. கமர்ஷியல் ஆக்கப்படாம சில கோவில்கள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கோவிலை பத்தி தான் நம்ம வந்து இன்னைக்கு பேச போறோம். அந்த மாதிரி ஒரு இடத்துல நமக்கு நம்மளுடைய ரொம்ப நெருங்கிய உறவினர் வந்து அந்த இடத்துக்கு போய் அவங்களுக்கு எப்படி அந்த கிளென்சிங் வந்து ரிமூவ் ஆச்சு அப்படின்றத பத்தி தான் நம்ம வந்து இன்னைக்கு பேச போறோம். அது எந்த இடம் பாத்தீங்கன்னா, ஆஹ் நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து சென்னையில இருந்து செங்கல்பட்டு போற வழி இருக்குல்ல, ஆஹ் செங்கல்பட்டு போற வழியில வந்து ஒரு ஒரு இடம் இருக்குது.
ஓகே.
அது வந்து ஒரு வீரபத்ரர் கோவில். அது
அனுமந்தபுரம்.
அந்த இடம் பேரு ஹனுமந்தபுரம். அனுமந்தபுரம்ல வீரபத்ரர் கோவில் இருக்குது. ரொம்ப பழமையான கோவில். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய பெரியமாவும் அதுக்கு முந்தின தலைமுறையினரே அவங்க சின்ன வயசா இருக்கும்போது அந்த கோவிலை பத்தி கேள்விப்பட்டதாக என்கிட்ட சொன்னது உண்டு. நான் செவி வழி கேட்ட தகவல். அது எந்த அளவுக்கு பழசுன்றது நமக்கு தெரியாது. ஆனா ரொம்ப பழமையான கோவில். அந்த கோவில் வந்து எப்படி அப்படின்னா, இப்ப நம்ம நம்மளுடைய உறவினர் ஒருத்தவங்களுக்கு வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவங்க ஜோதிடம் பாக்குறவங்க, ஓகேங்களா, அவங்க ஜோதிடம் பாக்குறவங்க அபிஷியலா கிடையாது, அன்அபிஷியலா ஜோதிடம் பாக்குறவங்க.
ஓகே.
இந்த இந்த தெரிஞ்சவங்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு, ஃப்ரெண்ட் சர்க்கிளுக்கு மட்டும் பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஜோதிடம் பாக்குறவங்க. அப்படி ஆஹ் ஒருத்தருக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, சமீப காலத்துக்கு முன்னாடி ஒருத்தருக்கு வந்து ஜாதகம் பார்த்திருக்காங்க. அந்த ஜாதகம் எப்படி அவங்க கைக்கு வந்திருக்குன்னா, சம்பந்தப்பட்ட நபர் வந்து அவங்க கிட்ட நேரடியாக அந்த ஜாதகத்தை கொடுக்கல. கொடுத்துட்டு நீங்க எனக்கு பாருங்க, எனக்கு வந்து இந்த சிக்கல் இருக்கு, எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, அதுக்கு தீர்வு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சம்பந்தப்பட்ட நபர் நேரடியா வந்து இவங்ககிட்ட ஜாதகம் பார்க்கல. ஆனா அந்த நபருடைய தாய் வந்து ஜாதகத்தை கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு யாரோ ஒரு உறவினர் வந்து இந்த ஜாதகத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க இவங்ககிட்ட. ஓகேங்களா? அப்போ சம்பந்தப்பட்ட நபரும் வரல, அவங்களோட தாய் தந்தையரும் வரல, அவங்க கொடுத்து விட்டாங்கன்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் வந்து ஜாதகத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க இவங்ககிட்ட. அப்படி எடுத்துட்டு வரும்பொழுது இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஜாதகத்தை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு இவங்களுக்கு அதுல வந்து உள்ளுணர்வு சக்தி மூலியமாக அந்த ஜாதகம் சம்பந்தப்பட்டு உங்களுக்கு வந்து ஏதோ பெரிய சிக்கல்ல இருக்கிற மாதிரியான விஷயம் வந்து இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு போல. அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது இப்ப நம்ம நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கோம் இல்லையா, அமானுஷ்யமான சில மனிதர்களுக்கு சும்மா ஒரு முகத்தை பார்க்கும்பொழுதோ அல்லது ஜாதகம் பார்க்கும்போதோ சில விஷயம் உணர்த்தப்படும் சொல்லிட்டு அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் உணர்த்தப்பட்டிருக்கு. அதுக்கு வந்து இவங்க தீர்வும் சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு வலுக்கட்டாயமா அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ண சொல்லி அந்த நபர் நான் அவங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்களுக்கு வந்து தீர்வு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இதுல என்ன சிக்கல் ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க யாருக்கு ஃபோன் பண்ணாங்களோ அந்த நபருக்கு முதல்ல ஜோதிடத்துல ஆர்வம் கிடையாது, ஜோதிடத்துல விருப்பம் கிடையாது. ஓகேங்களா? அவங்களுக்கு தெரியாம அவங்களோட ஜாதகத்தை இந்த கன்சர்ன் பர்சன் வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு பெருசா ஆர்வம் இல்லை, அவங்க அந்த ஆர்வமா பெருசா கேட்கவும் இல்லை. சரி இவங்க சொல்றாங்களே அப்படின்றதுக்காக கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அதை செஞ்சாங்களா இல்லையா அப்படின்றது வேற கதை. ஆனா அந்த தீர்வு சொல்லி முடிச்சாங்கல்ல, சொல்லி முடிச்சதுக்கு அப்புறத்துல இருந்து இவங்களுக்கு வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஆஹ் நம்மளுடைய சக்கரங்கள் இருக்கு இல்லையாம்மா, ஆறு சக்கரங்கள் இருக்கு இல்லையா, சேகசிரஹாரம் வரைக்கும் மூலாதாரத்துல இருந்து ஆறு சக்கரங்கள் இருக்கு இல்லையா, அதுல கிட்டத்தட்ட இந்த மூலாதார சக்கரம் வந்து லாக் ஆன மாதிரி ஒரு உணர்வு எங்களுக்கு ஏற்பட்டுச்சு.
ஓகே.
எந்த அளவுக்குன்னா அந்த அந்த நமக்கு அந்த மூலாதார சக்கரம் தொடங்குற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருந்து ஒரு ஒரு வந்து ஒரு வலி உணர்வு ஏற்படுற மாதிரி நல்ல இறுகமா உங்களுக்கு வந்து அந்த சக்கரம் வந்து உங்களுக்கு லாக் ஆன மாதிரியான ஒரு லாக் ஆன மாதிரியான ஒரு உணர்வு. எப்படி அப்படின்னா, அது உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னா, அவங்களுக்கு எப்ப ஜாதகம் பார்த்து முடிச்சாங்களோ, அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு எப்ப அவங்க ஜாதகம் பார்த்து அவங்களுக்கான தீர்வை சொல்லி முடிச்சாங்களோ, அதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாத காலம் இவங்களுக்கு அந்த உள்ளுணர்வு சக்தியை வேலை செய்யல.
ஓ!
உள்ளுணர்வு சக்தின்றது சில பேரை பார்க்கும்போது சில விஷயம் தோன்றும் தோணும், சில ஜாதகம் பார்க்கும்போது சில விஷயம் நமக்கு உணர்த்தப்படும். அது எல்லா ஜாதகம் பார்க்கும்போதும் வரணும்னு அவசியம் கிடையாது, அது எல்லார பார்க்கும்போதும் வரணும்னு அவசியம் கிடையாது. ஆனா அந்த சக்தி இருக்கிறதும் அதை உணர்றதும் சம்பந்தப்பட்ட நபரால உணர முடியும் இல்ல?
ஆமா.
ஓகேங்களா? சில பேரை பார்க்கும்போது இவங்க நீங்க இந்த சாமியை கும்பிடுறீங்களான்னு சொல்லிட்டு கரெக்டா கண்டுபிடிப்பாங்க. பாத்திருக்கீங்களா?
ம்.
வருவாங்க, வந்துட்டு நீங்க வந்து வாராகியை கும்பிடுறீங்களான்னு கரெக்டா சொல்லுவாங்க. ஆனா ஆனா அவங்க வாராகியை தான் கும்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க அவங்களுக்கு இஷ்ட தெய்வம் யாரோ அது இவங்க கண்ணுக்கு தெரியும். அந்த மாதிரி இவங்களுக்கே பல விஷயங்கள் பல விஷுவல்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கு. அந்த விஷுவல் எதுவுமே அந்த குறிப்பிட்ட ஜாதகத்தை பார்த்து அவங்களுக்கு தீர்வு சொன்னாங்க பாருங்க, அதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாளைக்கு மேல முப்பது நாள் ஆயிடுச்சு, எந்த ஒரு உள்ளுணர்வும் வேலை செய்யல. யாரை பார்த்தும் எந்த ஒரு இன்ட்யூஷனும் வேலை செய்யாம தன்னை தன்னை பத்தியே தான் உணராம ஒரு மாதிரி பிரம்ம பிடிச்ச மாதிரி இருந்தா எப்படி இருக்கும்?
ஓகே.
மைண்டே லாக் ஆச்சுன்னா எப்படி இருக்கும்?
ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு மாச காலமா நீங்க நம்புனா நம்புங்க, யாருக்கிட்டையுமே பேசாம அமைதியாயிட்டாங்க. சில பேரு மைண்ட் லாக் ஆயிடும் தெரியுங்களா?
ஆமா.
வாய்க்கு கட்டு போட்டா என்ன ஆகும்?
பேச முடியாத மாதிரி ஆயிடும்ல.
ஓகே.
அத பேச முடியாதுன்னா ஊமை ஆகுறது கிடையாது, பேசணும்னே எண்ணமே வராம போறது. புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? பேசணும்னு ஒரு எண்ணமே வராம போய் பிரம்ம பிடிச்ச மாதிரி ஏதோ ஒரு மாதிரி நெகட்டிவான ஒரு தா ஒரு விஷயம் தன்னை வந்து போட்டு அழுத்துற மாதிரி அட்டாக் ஆன மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டு இப்படியே அமைதியா இருப்பாங்க. யார்கிட்டயுமே பேச மாட்டாங்க. என்ன கேட்டாலும் ஆஹ் வந்து ஒரு ஒரு தவறு நடந்த வீட்டுல, ஒரு சோகம் நடந்த வீட்டுல ஒருத்தவங்களுக்கு முகம் எப்படி இருக்கும், எப்படி பதில் சொல்லுவாங்க, அந்த அதே மாதிரியே ஒரு மாத காலம் போயிருக்குது.
Okay.
அந்த ஒரு மாத காலமும் அவங்களுக்கு மாதவிடாய் கோளாறும் ஏற்பட்டிருக்குது, வர வேண்டிய பீரியட்ஸும் வராம அதுவும் தள்ளி போய் உடம்பு வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. எப்படி எக்ஸ்பிளைன் பண்றாங்கன்னா, இப்படி ஒரு முறுக்கு முறுக்குனா எப்படி இருக்கும் முதுகெலும்பு, அந்த மாதிரி ஒரு வலியிலேயே துடிச்சிருக்காங்க.
ஓகே.
எப்பொழுதுமே இருக்குது அந்த வலி. வேலை செஞ்சாலும் வேலை செய்யலைன்னாலும் அந்த வலி அவங்களுக்கு எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருந்திருக்குது. ஆனா என்ன பாத்தீங்கன்னா ரெகுலர் வேலையை ஒழுங்கா செய்ய முடியல, படுக்கிறாங்க, டயர்டா இருக்குது, ஆனா தூக்கம் வரல. டாக்டர் கிட்ட போறாங்க, பிளட் டெஸ்ட் எடுக்கிறாங்க, செக் பண்றாங்க, ஸ்கேன் எல்லாம் பண்றாங்க, எதுவும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை, உடல்ல ஒரு சிக்கலும் இல்லை. என்ன சிக்கல்னு அவங்களுக்கே தெரியல. கொஞ்சம் நீங்க வந்து நல்லா சாப்பிடுங்கம்மா, நல்லா தூங்குங்கன்னு டாக்டர் சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆச்சு, முப்பத்தஞ்சு நாள் ஆச்சு, நாற்பது நாள் கிட்ட ஆயிடுச்சு, அவங்களுக்கு அந்த பிரச்சனை சரியாகவே இல்லை. என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, சும்மா அனாமத்தா நம்ம வந்து மனசுக்கு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம், ஆஹ் நம்ம வந்து எங்கேயாச்சும் நம்ம வெளியே போகலாம், ஒரு கோவிலுக்கு மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு ட்ரிப் மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க.
கோவிலுக்கு தான் போவோம். ஒரு ரவுண்ட்ஸ் போவோம். ஓகே.
சென்னையில இருந்து செங்கல்பட்டு இருக்கக்கூடிய ஏதோ ஒரு திருத்தலத்துக்கு, ஏதோ ஒரு சிவன் கோயிலுக்கு அவங்க போயிருக்கிறாங்க. Okay right. போயிட்டு வரும்பொழுது சும்மா வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த இடத்த வந்து சர்ச் பண்ணிருக்காங்க. எந்த இடத்த சர்ச் பண்ணிருக்காங்க, இங்க பக்கத்துல ஏதாச்சும் கோவில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஏதாச்சும் அப்படி சர்ச் பண்ணிருக்காங்க. அப்படி நெட்ல சர்ச் பண்ணும்பொழுது ஒரு வீரபத்ரர் ஆலயம் இருப்பது இவங்களுக்கு தெரிய வருது. நெட்ல பாக்குறாங்க. பார்த்துட்டு அதை பத்தி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முழுமையா கூட சர்ச் பண்ணல. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஜஸ்ட் அப்படி பாக்குறாங்க, அந்த அந்த ஒரு போஸ்டர் பாக்குறாங்க, இந்த இடத்துல வந்து ஒரு கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூகுள் மேப்ல பாக்குறாங்க. பார்த்துட்டு எதாச்சியா போறாங்க அந்த கோவிலுக்கு, சும்மா எதாச்சியா போறாங்க. போகும்போது அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, நல்லா கவனிங்க, அவங்க போ என்னைக்கு போறாங்களோ அன்னைக்கு அமாவாசை. இப்ப முடிஞ்சது இல்ல, சூரிய கிரகணம் முடிஞ்சது இல்ல, சூட்சம கிரகணம் சொல்லிட்டு சொன்னாங்க இல்லையா, அந்த அமாவாசை பட்டினிக்கு தான் இந்த கோயிலுக்கு போறாங்க.
ஓகே. ஆமா. ஆமா.
கோயிலுக்கு போயிட்டு அந்த கோவில்ல என்ன நடக்குதுன்னா, சில கோவில்ல வாசல்ல வந்து சுத்தி போடுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி அந்த வீரபத்திரர் கோவில்ல வாசல்ல சில பேர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, வர்றவங்களுக்கு அதுவும் அமாவாசை, அது குறிப்பிட்ட அந்த அமாவாசை அமாவாசை நாள் அன்னைக்கு சுத்தி போடுற பழக்கம் அந்த கோவில்ல நடக்குது. கிளென்ஸ் பண்றதுக்காக அந்த அந்த ஒரு ப்ரொசீஜரை செய்யறாங்க. கரெக்டா வீரபத்திரனுடைய பார்வைக்கு முன்னாடி, அந்த பிரகாரத்துக்கு முன்னாடி வாசல்ல, கோவில் இல்ல, கோவில் விட்டு வெளியில வர்றவங்களுக்கு சுத்தி போட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்குள்ள போக சொல்றாங்க. ஓகேங்களா? இப்படி விருப்பம் இருக்கிறவங்க வந்து அந்த ப்ரொசீஜரை பண்ணிக்கலாம். வாசல்லே நிக்கிறாங்க, ஆளுங்க நிக்கிறாங்க. நீங்க நம்பினா நம்புங்க, இவங்க வர்றாங்க. ஒரு பெரியவர் வர்றாரு. பெரியவர் வந்துட்டு என்ன பண்றாரு, எலுமிச்சப்பழம், இவங்க கிட்ட இருக்க எலுமிச்சப்பழத்தையே வாங்கி கற்பூரத்தை வாங்கி நான் சுத்தி போடுறேமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சுத்தி போடுறாரு அவங்களுக்கு.
ஜஸ்ட் நம்ம நம்ம நார்மலா என்ன பண்ணுவோம், வீட்டுல சுத்தி போடுவோம்ல, வீட்டுல சுத்தி போடுற மாதிரி இவர் சுத்தி போடுறாரு.
ஓகே.
சுத்தி போட்டுட்டு இருக்கும் போதே உங்களுக்கு கிளென்ஸ் ஆகுறது தெரியுது. அந்த கட்டு உடையறதுன்னு சொல்லுவாங்கல்ல.
ஓகே. ஏன்னா அவங்க ஸ்பெசிஃபிக்கா அந்த அகோர வீரபத்ரருடைய மந்திரத்தை ஏதாச்சும் சொல்லிட்டு சுத்தி போட்டிருப்பாங்க. ஜென்ரலா சுத்தி போடுறதுக்கு அவங்க சுத்தி போடுறதுக்கு வித்தியாசம் இருக்கு.
அந்த கோவில்ல அந்த மந்திரத்தை இப்ப சில பேர் வந்து சில பேர் மந்திர உச்சாரணம் பண்ணும் பொழுது அது வந்து சாதாரணமா ஸ்லோகன் சொல்ற மாதிரி இருக்காது, அவங்க உள்ளார்ந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அகோர வீரபத்திரருடைய மந்திரத்தை சொல்லி இவர் வந்து என்ன பண்றாரு, இவர் அவங்களுக்கு சுத்தி போடுறாரு.
ஆமா.
சுத்தி போட்டுக்கிட்டு இருக்கும் போதே இவங்களுக்கு கிளென்ஸ் ஆகுறது தெரியுது. ஓகேங்களா? சுத்தி போட்டுட்டு பின்னாடி குளத்துல காலை நினைச்சிட்டு அப்படி உள்ள போறாங்க, மொத்தம் கிளியர் ஆன மாதிரி ஆயிடுச்சு. வெறும் அவர் இத்தனை இத்தனைக்கும் அவர் என்ன கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? அவர் எதுவுமே கேட்கல. தட்சணை கேட்கறாங்க, நாங்க என்ன கொடுக்கணும், நீங்க கொடுக்கறத கொடுங்கம்மா அப்படின்ட்டாரு. பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ நீங்க கொடுக்கறத கொடுங்க, நான் அந்த வாயை திறந்து கேட்கக்கூடாதுன்னாங்க. இவங்க பேருக்கு ஒரு தட்சணை வச்சுட்டாங்க. ஓகேங்களா? அவர் சுத்தி போட்டுட்டாரு. சுத்தி போட்டு முடிஞ்ச உடனே மொத்தமும் கிளியர்மா.
சூப்பர்.
மொத்தமும் கிளியர் ஆனதோட மட்டும் இல்லாம நீங்க நம்பினா நம்புங்க, கிட்டத்தட்ட முப்பது நாற்பது நாளாக நான் என்ன சொல்லியிருக்கேன், மூலாதார சக்கரம் லாக் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. முப்பது நாற்பது நாளாக மாதவிடாய் தள்ளி போச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அன்று இரவே அவங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு.
ஓகே.
அன்னைக்கே அவங்களுக்கு கிளென்ஸ் ஆயிடுச்சு. அன்று இரவே அந்த ஒரு இன்ட்யூஷன் பவர் மறுபடியும் பேக் டு the form வர்றது அவங்களுக்கு தெரியும்ல.
கண்டிப்பா.
ஆஹ் ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரி ஒரு நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு வர்றதை ஒரு மனுஷனால உணர முடியுமா முடியாதா?
கண்டிப்பா முடியும்.
போயிட்டு வந்த அடுத்த செகண்ட் அந்த அந்த விஷயத்த உணர்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு அந்த கிளென்சிங் இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க.
ஓகே.
இப்ப இதெல்லாம் வந்து நம்ம இதெல்லாம் வந்து படத்துல தான் பார்த்திருப்போம், நம்ம இதெல்லாம் நம்ம கற்பனை பண்ணியிருப்போமா? ஒரு கோவிலுக்கு இப்படி போறாங்க, ஜஸ்ட் கோவில் வாசல்ல சுத்தி போடுறாங்க, குளத்துல நினைச்சிட்டு வராங்க, சுத்தி போடும் போதே கிளென்ஸ் ஆகுது. உள்ள போறாங்க, போன உடனே கரெக்டா வீரபத்திரருடைய தரிசனம், நல்லா சந்தனம் போட்டு அந்த சந்தன காப்போட அபிஷேகம், அந்த ஒரு அலங்காரம் பண்ணுவாங்க பாத்தீங்களா, கரெக்டா அந்த தரிசனத்தை பாக்குறாங்க. பார்த்த உடனே மொத்தம் கிளியர்.
சூப்பர்.
இது இது பண்ணிட்டு அடுத்து ஒரு அதிர்ச்சியான சம்பவம் என்னன்னா, அதுக்கப்புறமா தான் அந்த கோவிலை பத்தி அவங்க தேடி படிக்கிறாங்க. கோவிலை பத்தின வரலாறை தேடி படிக்கும் போது அவங்களுக்கு முழு வரலாறு இல்லை. அவங்க உறவினர் ஒருவர் சின்ன வயசுல அந்த கோவிலுக்கு போயிருக்கிறாங்க போல, அவங்க மூலியமா இவங்களுக்கு ஒரு தகவல் சாயங்காலம் வந்து சேருது. போன்ல போன்ல சொல்றாங்க, அவங்களோட அம்மாவோ பெரியம்மாவோ அந்த தகவலை சொல்றாங்க. என்ன தகவல் தெரியுங்களா? அந்த வீரபத்திரர் கோவில் ரொம்ப பழமையான கோவில். எதுக்கான கோவில்னா, இந்த ஏவல் இல்ல வந்து இந்த பேய் பிடிச்சது அந்த மாதிரி நெகட்டிவ்னால சில பேருக்கு மனசு பாதிக்கப்பட்டிருக்கும்ல, அது குணப்படுத்துறதுக்காக அங்க கொண்டு வந்து விட்டுட்டு போயிடுவாங்களாம்.
ஓகே.
முதல்ல எல்லாம் வைத்தியம் பார்க்குற இடமா இருந்துச்சு அந்த இடம்.
ஓ.
இப்போ வந்து நிறைய மன மன இப்ப இப்ப நீங்க இன்னைக்கு நம்ம ஆர்டிசம்னு சொல்றோம் இல்லையா, அன்னைக்கு நமக்கு அதுக்கான பேர்லாம் வச்சிருக்க மாட்டாங்கல்ல.
ஓகே. ஆமா.
ஓகேங்களா? சித்த பிரமையில பல வகை இருக்குல்ல.
ஆமா.
மன சித்த பிரமை பிடிச்சவங்க இல்ல ரொம்ப பைத்தியம் மாதிரி ரொம்ப நெகட்டிவா பிஹேவ் பண்றவங்க, ஸ்பிளிட் பர்சனாலிட்டி, அந்த மாதிரி மனம் சார்ந்த நோய், உடல் மற்றும் மனம் சார்ந்த, இப்போ மனசு பாதிக்கப்படுறதுனால உடம்பு பாதிக்கப்படும்ல, அந்த நோயால வர்றவங்க, அதிலும் குறிப்பாக ஸ்பிரிச்சுவலா பாதிக்கப்படுவாங்கல்ல, திருஷ்டி
ஆமா.
ஓகே.
அப்புறம் அந்த செய்வனை, அதனால மனசு பாதிக்கப்பட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி காரணத்துக்காக அந்த இடத்துக்கு வர்றவங்கள தொடர்ந்து மூணு பௌர்ணமி மூணு அமாவாசை வர சொல்றாங்கன்னா வர சொல்லிட்டு இந்த நெகட்டிவ் கிளென்சிங் நடந்துகிட்டே இருக்கு.
ஆமா.
அதை பண்ண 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 அவங்களுக்கு சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்களாம். சொல்லும் அதை கேட்கும் போது இவங்களுக்கு எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா அந்த கோவிலை பத்தி இவங்களுக்கு தெரியவே தெரியாது. ரெண்டாவது அந்த கோவிலுக்கு போகணும்னு இவங்க பிளானும் பண்ணல. கரெக்டு தானேமா?
ஆமா.
இப்போ நம்ம நமக்கு ஏதாச்சும் ஒரு கோவிலை பத்தி தெரியணும்னா நமக்கு எப்படி தெரியும்? நம்ம யூடியூப் பார்ப்போம். யாராச்சும் ஒருத்தர் அந்த கோவிலை கட்டினவங்களோ அதை மெயின்டைன் பண்ணவங்களோ இது பரிகார ஸ்தலம், இங்க வந்தா இருபத்தோரு தலைமுறை சாபம் நீங்கும், உட்கார்ந்து மார்க்கெட்டிங் பண்ணுவாங்களா?
கண்டிப்பா.
எவ்வளவு பார்த்திருக்கோம் நம்ம. ஆனா ஒரு பரபரப்பே இல்லாம ஒரு கோவிலை பத்தி யாரும் எதுவுமே சொல்லாம வாங்க வாங்க வாங்கன்னு யாருமே கூப்பிடாம எதாச்சியா சும்மா கூகுள் மேப்பை பார்த்துட்டு ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க, போய் மொத்தமும் கிளென்ஸ் ஆயிருக்கு. இதுதானே அமானுஷ தீர்வு.
கண்டிப்பா.
இதுதானே அமானுஷ பரிகாரம். இப்போ என்ன தெரியுமா காமெடி, இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்கள பல பேரு விஷால் சார் சொல்லிட்டாரு, வீரபத்திரர் கோயிலுக்கு போயிட்டு அவங்களுடைய உறவினர் ஒருத்தவங்களுக்கு நாற்பது நாளா இருந்த மாதவிடாய் பிரச்சனை தீந்துருச்சு, நாற்பது நாளா வந்து சக்கரை எல்லாமே கட்டுல இருந்துச்சா, அந்த உடல் கட்டு எல்லாமே முடிஞ்சிருச்சு, எல்லாம் போங்கப்பா அந்த கோவிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்ஷா ஒரு டீம் கிளம்பும். தயவு செஞ்சு உங்களை கும்பிட்டு கேட்டுக்கிறேன், அந்த மாதிரி போகாதீங்க. இப்பவும் சொல்றேன், அந்த கோவிலுக்கு உட்கார்ந்து இங்க மார்க்கெட்டிங் நான் பண்ணல. தெளிவா சொல்லுதா? புரியுதா எல்லாருக்கும்?
கரெக்ட், கரெக்ட்.
அந்த கோவிலுக்கு இப்போ உட்கார்ந்து நாங்க மார்க்கெட்டிங் பண்ணல. ஒருத்தருக்கு அமானுஷமாக எப்படி அவர்களுக்கு கட்டு உடைஞ்சது, இப்படி ஒரு இடத்துக்கு போய் அவங்களுக்கு எப்படி உடைஞ்சது அப்படின்றத யதார்த்தமா நடந்த சம்பவத்தை, நடந்த அமானுஷத்தை நம்ம இங்க பதிவு பண்றோம்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? ஆனா இத பதிவு பண்ணும்போது கூடவே ஒரு விஷயத்தை சேர்த்து பதிவு பண்றோம். இந்த மாதிரி உங்களுக்கு கஷ்டம்னு ஒண்ணு வரும் பொழுது, அல்லது நீங்க ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில இருக்கும் பொழுது, யாரோ ஒருத்தவங்க சம்பந்தமே இல்லாம ஏதோ ஒரு இடம் சொல்லுவாங்க, இந்த இடத்துக்கு நீங்க போங்க, ஒரு தடவை நீங்க ட்ரை பண்ணி பாருங்கன்னு ஏதோ ஒரு இடம் சொல்லுவாங்க. அந்த இடம் கமர்ஷியல் இல்லாத ஒரு கோவிலா இருக்கும், அல்லது அமானுஷ்யமான ஒரு இடமா இருக்கலாம். ஆனா தயவு செஞ்சு அந்த மாதிரி யாராச்சும் உள்ளுணர்வு மூலியமா ஒரு தகவலை உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா கொஞ்சம் அதை பரிசீலனை பண்ணுங்க, கொஞ்சம் அதை கன்சிடர் பண்ணுங்க. ஏன்னா அது உங்களுக்கான மிகப்பெரிய அமானுஷ்ய தீர்வாக கூட இருக்கலாம். யாருக்கு தெரியும்?
கண்டிப்பா.
ஏன்னா யாரோட வாழ்க்கை எப்போ எங்க மாறும்னு நமக்கு தெரியாது இல்லம்மா?
ம்.
கரெக்டு தானே?
ஆமா.
ஜாதகத்துல அதை கண்டுபிடிக்க முடியுமா?
முடியாது.
அந்த கணக்கை அறிந்தவன் படைத்தவன் ஒருவன் மட்டும்தான். நம்ம லைஃப் ஒரு நொடியில மாறலாம், எந்த இடத்துலயும் மாறலாம். அதனால இந்த இடம் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி பல அமானுஷ்ய இடங்கள் இருக்குது. ஓகேங்களா? நீங்க அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இடத்துக்கு போய் உங்களுக்கு கிளென்ஸ் ஆயிருந்ததுன்னா அந்த அனுபவத்தையும் அனுபவத்தையும் உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு பண்ணலாம்.
ஏன்னா உங்களோட நேயர்களுக்கு தெரியும், நீங்க ப்ரமோஷன் கொடுக்க மாட்டீங்க, உங்களோட உண்மை சம்பவத்தை தான் சொல்வீங்கன்னு.
ம்
ஆனால் பாக்குறவங்களுக்கு நிறைய பேர் புரியும், நீங்க கொடுக்கறத வந்து கோயிலுக்கு கூட்டம் வர்றதுக்காக கிடையாது, தேவைப்படுறவங்க தன்னை சுத்தம் படுத்தணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா அந்த கோயிலுக்கு போகலாம்.
ம் ம் ஆமா, இப்போ வந்து இப்ப நம்ம இந்த வீரபத்திரர் கோயில் பத்தி சொன்னோம் இல்லையா?
ஓகே.
மறுபடியும் சொல்றேன், எல்லாரும் கும்பலா போய் பாவம் அமைதியா இருக்கிற அந்த கோவிலோட சூழலை கெடுக்காதீங்க. யாருக்கு வந்து இந்த மாதிரி திருஷ்டி சம்பந்தப்பட்டோ அல்லது ஏதாவது கர்மா சம்பந்தப்பட்ட தாக்கம் இருக்குதோ, இப்போ ஜோதிடம் பாக்குறவங்க இருப்பாங்க, இந்த ப்ரோக்ராம் பாக்குறவங்கள பல பேர் ஜோதிடர்கள் இருப்பாங்க.
ஓகே, இந்த ப்ரோக்ராம் பாக்குறவங்கள பல பேரு மாந்திரிகம் அந்த மாதிரி பண்றவங்களும் இருப்பாங்கல்ல?
இருப்பாங்க.
இந்த ப்ரோக்ராம் பாக்குறவங்கள பல பேரு இந்த பிராணிக் ஹீலிங், ரேக்கி இதெல்லாம் பண்றவங்க இருப்பீங்கல்ல?
ஆமா, ஹீலிங்.
ஆ, இந்த மாதிரி மத்தவங்களுக்கு ஹீல் பண்றதுனாலயே நிறைய கர்மா வந்து சேர்ந்து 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 பிளாக் ஆகி உட்காந்துரும்ல?
ஆமா.
ஏன்னா அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும்.
ஏன்னா பிரச்சனையே இருக்காது, அவங்களுக்கு மட்டும் ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் கொடுக்கும்.
அது எதுவுமே இவங்க பிரச்சனை கிடையாது.
இருக்காது.
இவங்க மத்தவங்களுக்கு ஹீல் பண்றதுனால, மத்தவங்க பிரச்சனையில தலையிடுறதுனால நிறைய கர்மா வாங்கிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி கர்மா உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக அந்த இடத்துக்கு போகலாம். போயிட்டு அதுவும் எந்த டைம்ல போகலாம்னா, ஒண்ணு அமாவாசை டைம், பௌர்ணமி டைம் போகலாம். தாராளமா போய் நீங்க மெடிடேஷன்லயே உட்காரலாம், சுத்தி போடலாம், உங்களை கிளென்ஸ் பண்ணிட்டு நீங்க அழகா வரலாம்.
ஓகேங்க சார், நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.